என்னட்ட ஒரு கிளைண்ட ஒரு காலியார் அனுப்பியிருந்தார். இப்ப நிறைய காலிமார் என்ன செய்யறண்டா, பிரச்சனைகள் என்று வந்தா ஒரு கவுன்சிலர்ட்ட அனுப்பிடுவாங்க. ஒரு சிலர் இங்கிருந்து எனக்கு அனுப்புவாங்க, புத்தளத்துல இருந்து போய் அவர்கிட்ட ஒரு லெட்டர் எடுத்துட்டு வாங்க, விளங்கிட்டா. அப்போ ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பல வருஷமா பிரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, பல வருஷமா சண்டை போகுது. இனி 7 ஆண்ட கட்டம், இனி காலியார் முயற்சி செஞ்சு பார்த்தாரு முடியல. அப்ப ஹமீத் மௌலிட்ட போய் நீங்க ரெண்டு பேரும் ஒரு உடன்படிக்கைக்கு வந்து அவர் லெட்டர் தரட்டும், பிரிக்கிறேன்னு சொன்னாருண்டா பிரிச்சுடுறேன். ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. எப்படி வராங்க, அந்த டைமுக்கு பொன் தரப்பு அவங்க ஒரு வேன்ல, மாப்பிள்ளை தரப்பு இவர் ஒரு கார்ல, அவரை கூட்டாளியோட அவர் ரெண்டு பேர், அவிய ஒரு வேன் சனம். டைமுக்கு ரெண்டு பேரும் நான் கொடுத்த டைமுக்கு வந்துட்டாங்க. இப்போ நம்மளோட கவுன்சிலிங் சென்டர் ஃபுல்லாக இருக்கு, ஹவுஸ் ஃபுல். ஒரே ஒரு கேஸுக்கு ஃபுல். நான் போகிறேன், இப்படி காலியார் லெட்டர் தந்திக்கார், வாய்ச்சி பார்த்தா ரெண்டு பேரை விசாரித்து ஒரு லெட்டர் தாங்க. ரைட், ஆறு பொண்ணு ஒன்னாய்க்கா இருங்க, மாப்பிள்ளை நீங்கள் இருங்க, நீங்கெல்லாம் ஆறு, நாங்கள் இவட காக்கா தம்பி பாப்பா எல்லாம் வெளியே வாங்க. இல்லை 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 இல்லை, நாங்கள் நீ போ வெளியே போங்க, இது காலிக்கோடு இல்லை, எல்லாம் அவுட், வெளியே போ. கதவை பூட்டி விட்டு இடி ஒட்டி வச்ச கதிரியை ஆளுக்கு ஒரு பக்கம் இழுத்து பிரிச்சுக்கிட்டு உட்கார்றாங்க. முன்னுக்கு ரெண்டு சேர் பக்கத்துல தான் போட்டிருந்தேன் நான். அவர் இழுத்து அந்த மூலையில ஓட்டுக்கு, இவ இழுத்து இந்த மூலையில ஓட்டா பட்டா பத்திக்கும். அப்படியே இருந்தாங்க. என்னன்னு கேட்டேன், ஒரு லெட்டர் தாங்க. என்னன்னு தரேன், தேவையில்ல வேணான்னு தாங்க. அதுக்கு என்னத்துக்கு இங்கே வந்தேன்? இல்லை இல்லை, அது இவளோட வாழையெல்லாம் அவ அம்மா உண்ட கருத்து என்ன, இந்த மனுஷனோட வாழையெல்லாம் சார் 3 வருஷமா பிரிஞ்சிருக்கேன் சார், புள்ள 3 இருக்கு சார், தேவையில்ல சார், இவரோட வாழையெல்லாம் அவரோட முகத்தை எனக்கு பார்க்க விருப்பம் அது வெறுப்பா இருக்கு சார். ஆ அப்படியா, சரி, பிரியதான் பிரிய போறீங்க, லெட்டர் தர போறேன். கடைசியா ஒரு தரம் இந்த தூக்கு கைதிக்கு கடைசி ஆசை கேட்குற மாதிரி உங்களை பிரிச்சு விட போறேன். பாப்பா, உண்ட பொண்டாட்டியில கெட்டது கணக்கையை கண்டுதான் நீ பிரிய போறாய். இனி என்னென்றாலும் ஒரு நாலு நல்லது இருக்கும் இல்ல, ஒரு நாலு அஞ்சு நல்லது சொல்லுவாப்பா பாப்போம் என்றேன். எவ்வளவு லேட்டானாலும் எனக்காக காத்திருப்பா சாப்பிடாம. அப்படி அவங்கள அவ பார்க்க கொஞ்சம் கசியுது, ஆஹா நம்மளை மறக்கல்லடி என்று அவ. வேற இன்னொண்டு உசுப்பேத்துறேன்னா இன்னொண்டு பிள்ளைகளோட நல்ல இறக்கம். ரைட், வேற எனக்கு எடுத்தா உடுப்பு எங்க உமாக்கும் சேர்த்து எடுப்பாரா. இன்னொண்டு இப்படி ஒரு அஞ்சை எடுத்து விட்டுட்டேன். எடுத்து விட்டா நீ இவ கொஞ்சம் அப்படி நசிஞ்சிட்டா. ஆஹா அம்மா சரி, அவர் ஒன்று மறக்கல பார்த்தியா, நீ ஒரு அஞ்சு செல்லுமா ரெண்டு, இவவும் ஒரு அஞ்சை அப்படி எடுத்து விட்டுக்கிட்டு இருக்கா. விட்டுக்கிட்டு இருக்க கூட பாங்கு சொல்லிட்டு ரைட். அப்படியே ரெண்டு பேரும் ஆளுக்காள் மன்னிப்புகள் கேட்குறான்டா கேட்டு ரெடி ஆயிடுங்க, வந்த உடனே பிரிச்சு விடுறேன் ஓகே ரெண்டுட்டு கதவை பூட்டி துறப்ப எடுத்துக்கிட்டு பள்ளிக்கு போகிறோம்.
இந்த வெளியில நின்றாக்கள் ஓடி வந்து எங்க போறேன்? பள்ளிக்கு. அது என்ன பூட்டி வச்சுட்டு போறோம், என்னமோ ஒரு குமரையும் வளர்ந்தறியம் வச்சு பூட்டின மாதிரி. டேய், அது ஏற்கனவே கல்யாணம் முடிச்ச புருஷன் பொண்டாட்டி, நான் என்ன மாமா வேலை பார்த்துட்டு போறேன், நான் பேசாம இருங்கடா நீங்க. அவங்க என்னமோ என்னென்ன செய்யற வேலை இந்த மாதிரி. ஓய் சும்மா இருக்க, தொழுது போட்டு வந்து என்னன்னு நான் லெட்டர் தாரேன்னு பள்ளிக்கு போய் தொழுது போட்டு பின் சுண்ணத்தெல்லாம் தொழுது அப்படியே உட்கார்ந்து கூட்டாளிமாரோட அப்படியே காய்ச்சிக்கிட்டு நல்லா லேட் ஆகுது. ஏ இங்கே வச்சு போட்டு போயிருக்கேனே பஞ்சை நெருப்பையும் பத்தட்டுமே. நல்லா லேட்டாகி வரேன். இந்த ரோட்டில் இறங்கி என்ன தேடிக்கு நிற்காங்க. அயலு கதவை திறந்து கேள திறப்பு எனக்கிட்ட. அப்படியே வாரன், இல்லை சார் லேட்டான, கொஞ்சம் பள்ளியில் கொஞ்சம் பிஸி ஆயிட்டு சார், கரியா ஆக்களை ரிலீஸ் பண்ணி விடுங்க, நம்ம ஜெயில வச்சு பூட்டின மாதிரி. நான் எதுக்கும் கதவை தட்டி போட்டு தான் திறந்தேன். கதவை கொஞ்சம் தட்டி திறந்தேன், தள்ளி இருந்த கதிரை ரெண்டு ஒட்டி இருக்கு. அப்போ சமாதானம் ஆயிட்டாங்க. சரி, அப்போ பேனை எடுத்து லெட்டர் எடுத்து ரைட் பேரை சொல்லுங்க, நாம அந்த லெட்டரை. இல்லை சார் தேவையில்லை சார். ஏ இவ்வளோ தூரம் வந்து லெட்டர் கேட்டேன், இப்போ என்ன தேவையில்லைங்க? இல்லை நாங்கள் சேர்ந்து வாழ்கிறோம். காரில் இடம் இருக்காம்பி என்று கேட்டேன். ஓஹோ, சீட்டில் ரெண்டு சீட் பின்னுக்கு சும்மா தான் இருக்கு. சரி கூட்டிக்கு போண்டு அவன் பொண்டாட்டியை கூட்டிக்கு ஓடிட்டான். வேனில் வந்தாக்கள் திரும்பி போனதான். இனி அவர்த்த குழம்பிட்டு நீ போறையாடி போ, இந்த பக்கம் பெற போடா, இனி எனது கொண்ட பக்கம் பெற, அவ புருஷனோட போறாளே. இப்ப இந்த குடும்பத்தை பிரிக்கிற பக்கத்துல இருக்கிறாங்களே இந்த மச்சாமார், இந்த நானாமார், இந்த வாப்பாமார், அவங்கள பேச விட்டா மன்னிப்பு கேட்டா சேர்ந்துருவாங்க. இந்த உடுப்புங்கிறது உதாரணம் வேண்டாம், எவ்வளவு பொருத்தமா இருக்குன்னு பார்த்தீங்களா? அதை சேர்ந்து இருக்க விடுங்க, அதை பிரிச்சே வச்சுக்கிட்டு இருந்தா பிரிஞ்சு போய்த்திரும். அப்ப கணவன் மனைவிக்கு இடையில உள்ள பிரச்சனைகளை தீர்த்துக்கிறதுக்கு அல்லாஹ் அழகான ஒரு உதாரணம் சொல்லிட்டான். ஆடை, அவள் உனக்கு ஆடை, நீ அவளுக்கு ஆடை, அப்படியே சேர்ந்து வாழ். கடைசியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸை பார்ப்போம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லிஹி என்றாங்க. உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? உங்கள் மனைவியிடம் சிறந்தவர் யாரோ அவர்தான், உங்கள் கணவனிடம் சிறந்தவர் யாரோ அவர்தான் சிறந்தவர் என்றுட்டாங்க. இப்ப நம்ம பள்ளியில போய் நின்றுக்கிட்டு நிர்வாகம் செஞ்சுக்கிட்டு ஒரு கிளப்ல இருந்துக்கிட்டு ஒரு ஸ்கூல்ல இருந்துக்கிட்டு ஒரு சோசியல் ஒர்க்ல இருந்துக்கிட்டு பெரிய ஆளா இருக்கலாம். ஊர் நம்மளை மெச்சி புகழலாம், வெள்ளத்துக்குள்ள நிவாரணம் கொடுக்கலாம், அனர்த்தத்துல வந்து அள்ளி கொடுக்கலாம், அப்படியே லொரியில கொண்டாந்து போட்டு ஆக்களுக்கு அரிசி கொடுக்கலாம். வா என்ன மனுஷன்டா இவர், எப்படி மனுஷன், எப்படி கோடீஸ்வரர், எப்படி கொடுக்காரு, எப்படி சோசியல் ஒர்க், இவர் எப்படி சமூக சேவையாளர், இவர் எப்படி பயான் பண்றார், இவர் எப்படி ஜும்மா ஓதுறார், எல்லாரும் புகழலாம். பயான் பண்றதோட மட்டும் நின்றுக்கணும். அவர் நல்லவரா கெட்டவரான்னு பொண்டாட்டிட்ட கெட்டதான் அசில் வழியாகும்.
பொண்டாட்டிகிட்ட கேட்கணும். பெரிய bayan பண்ணலாம், பெரிய உபதேசம் பண்ணலாம், பெரிய தாடி வச்சிருக்கலாம், பெரிய சோசியல் ஒர்க்கரா இருக்கலாம். பொண்டாட்டிகிட்ட கேட்டா தான் சொல்லுவாள், <laughs> அவரை பத்தியா கேட்கையால் அவர் உங்களுக்கு தானே அள்ளி தருவார். என் வீட்டை கொச்சிக்கா போட்டி காஞ்சி கிடக்கு. அப்ப ஒரு ஆளு வெளியில வேஷம் போடலாம், பொண்டாட்டிக்கிட்ட வேஷம் போட முடியாது. அங்க நல்லா இருக்கணும், பொண்டாட்டிக்கிட்ட நல்லா இருக்கணும். அந்த வெறுப்பு அவங்க தான் காட்டுவாங்க. பொண்டாட்டி புருஷன் அந்த தன்மை அவங்களுக்குள்ள இருக்கும். பொண்டாட்டி நல்லவளா இல்லையான்னு புருஷன்ட்ட கேட்கணும். எப்படிப்பா என்னோட படிச்சவள் தான் உண்ட பொண்டாட்டி, இல்லாட்டி எனக்கிட்ட படிச்சவள் தான் உண்ட பொண்டாட்டி, எப்படி இருக்கா, நல்லவா? இருக்கேன் ஒரு மாதிரியா உசுரோட என்று சொல்லுவான். அப்ப இப்படி ஒருத்தன் கேட்டீங்க, இந்தா பொண்டாட்டி கனவுல வாராளா ஆண்டு. இல்லடா, நான் ஆயத்து குர்சி ஓதிக்கு தான் படுக்கிறது, வேற மாட்டாள் அவள். அப்ப இப்படி நினைச்சுக்கிட்டு இருந்தா எப்படி? அப்ப புருஷன் பொண்டாட்டிய கேரக்டர் பண்ணி கொடுக்கணும். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி எங்க கை வச்சாங்கன்னு பாருங்க. உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? இந்த ஊருக்கு சிறந்தவர் கிடையாது, இந்த பள்ளிவாசல் வட்டாரங்களில் சிறந்தவர் கிடையாது, அரசியல்ல சிறந்தவர் கிடையாது. சிறந்தவர் பொண்டாட்டி கிட்ட சிறந்தவர், சிறந்தவள் புருஷன்கிட்ட சிறந்தவள். புருஷன் சொல்லணும், விளங்கிட்டா? ஒரு சில பெரிய தௌவா பண்ணிக்கிட்டு வாட்ஸ்அப் குரூப் செஞ்சுக்கிட்டு bayan ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு தௌவா இருந்துக்கிட்டு இருப்பாங்க. புருஷனுக்கிட்ட கேட்டா தான் தெரியும், என்ன பெரிய மாஷா அல்லாஹ் உங்களோட பொண்டாட்டி கடும் சோசியல் ஒர்க்கர் என்ன, ஓ எல்லாம் ஒர்க்கர் தான், எந்த ஷர்ட்டு நான் தான் கழுவுறேன், ஓ தேத்தானி நான் தான் ஊற்றி அவளுக்கு கொடுக்கணும். அப்ப நல்லவளா நாம? கணவன் நல்லவள் என்று சொல்லணும், மனைவி நல்லவர் என்று சொல்லணும், அதுதான் சிறந்தவர். நானும் நீங்களும் அப்படி இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஈமானோடு வாழ வைத்து ஈமானோடு மரணிக்க செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்.